State Level Conference, மாநில அளவில் ஒரு கூட்டம் நடக்குது. எப்பவுமே ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா வச்சுப்போம், இப்போ வந்து விஜய் ஒரு கட்சி அமைக்கிற ஆரம்பிக்கிறார் இல்லையா? ஸோ கட்சி ஆரம்பிச்சோன்னா என்ன பண்ணுவாங்க? பொதுக்கூட்டம் கண்டிப்பாக போடுவாங்க இல்லையா? இதுக்கு இன்னும் இப்போ போடலை, இதுக்கப்புறம் போடுவாங்க. ஸோ அப்போ தானே அந்த கட்சியோட பலத்தை வந்து மக்களுக்கு காட்ட முடியும். ஸோ அதை மாதிரி இந்த மாதிரி ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கு, எங்களுடைய நோக்கங்கள்ல இதெல்லாம் நாங்கள் செயல்பட போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை காட்டுறதுக்கு மாநில அளவில் ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது, State Level Conference. அது யாரோட தலைமையில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா p.s mathavarao. டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோரில் போன குரூப் ஃபோர்லேயும் அதுக்கு முந்தின குரூப் ஃபோர்லேயும் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, மாதவராவ் எந்த உடைய இயக்கத்துடைய தொடர்புடையவர் அப்படின்ற மாதிரி. இது இப்போ உங்களுக்கு தெரியும் என்னது, சுயாட்சி இயக்கத்தில் தொடர்புடையவர். ஸோ இந்த கூட்டம் எங்கே நடக்குதுன்னா கடலூரில் நடக்குது. ஸோ சுயாட்சி இயக்கத்தின் ஒரு அங்கமாக என்ன பண்ணுறாங்கன்னா மீனாட்சி சகாய விவேக வித்யாலயா அப்படின்னு ஒரு மையம் ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு? சுயாட்சி இயக்கத்தோடைய நோக்கங்களை பரப்புவதற்காக. அது யார் ஆரம்பிக்கிறா? பி எஸ் குமாரசாமி அப்படின்ற ஒரு நபர் என்ன ஆரம்பிக்கிறார்? மீனாட்சி சகாய விவேக வித்யாலயா, மீனாட்சி சகாய விவேக வித்யாலயா, P S Kumaraswamy. First so இந்த இயக்கம் ஆரம்பிச்சிச்சு இல்லையா? இப்போ வந்து இதோடைய நோக்கங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு வருது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ராஜபாளையத்தில் annebeaent அம்மையார் ஒரு கூட்டம் கூட்டி அந்த கூட்டத்தில் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, அரசுக்கு அரசு என்னென்ன விஷயங்கள் பண்ணுது, அது மக்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது அப்படின்றத அரசுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு கையெழுத்து போராட்டம் ஒன்று வந்து எங்கே ஆர்கனைஸ் பண்ணுறாங்க? ராஜபாளையம் அங்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. யார்? annebeaent அம்மையாரின் தலைமையில் ராஜபாளையத்தில் கையெழுத்து போராட்டம் ஒன்று நடைபெறுகிறது. ஸோ இதோட ஒரு பகுதியாக பேரலாம் எல்லா விஷயத்துலையும் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும். சென்னையில் ஒரு போராட்டம் நடக்கும், ooty யில் அந்த மாதிரி ராஜபாளையம், கோயம்புத்தூர், கடலூர், ஸோ அந்த போராட்டங்கள் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதில் சில விஷயங்கள் முக்கியமாக வந்து என்ன சொல்கிறது வரலாற்றில் இடம்பெற்றிருக்கும். ஸோ அப்படி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா egmore railway station இல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், சென்னையை சேர்ந்த காலேஜ் ஸ்டூடெண்ட், அப்போ இருந்த கல்லூரி மாணவர்கள்லாம் சேர்ந்து egmore railway station முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தியிருப்பாங்க. ஸோ அந்த போராட்டம் எப்போ நடந்ததுன்னா இருபத்தி ஏ இருபத்தி நாலு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அன்னைக்கு போராட்டம். ஸோ இந்த போராட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா சென்னை மாகாண கவர்னர் வந்து annebeaent அம்மையாரை கூப்பிட்டு, ஆல்ரெடி வந்து நிறைய போராட்டங்கள் நடந்துருச்சு, அதை நாங்கள் இப்போதைக்கு அடக்கி வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து அமைதி அமைதியாக தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஆரம்பித்து மறுபடியும் வந்து அந்த சுதந்திர போராட்டம் விஷயங்கள் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அரசுக்கு எதிராக இவங்களெல்லாம் திருப்பி விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு annebeaent அம்மையாரை கூப்பிட்டு நீ உங்களுடைய சொந்த ஊரான அயர்லாந்துக்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு, நீங்கள் அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவித்ததுனால அவங்க அவங்க மூணு பேர் இருப்பாங்க, arunthale, vathiya, annebeaent, இவங்க மூணு பேரை அரெஸ்ட் பண்ணி எங்கே கூப்பிட்டு போயிடுவாங்க, ooty யில் எடுத்துகிட்டு போய் வச்சிருவாங்க. இதனால் கோபம் அடைஞ்ச subramaniya iyyar யார்? இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பேர் எங்கேயாவது பார்த்தோமா? எங்கே பார்த்தோம்?
சுயேட்சைகளை ஒரு மெம்பர். ஸோ அவர் என்ன பண்ணாரு, தனக்கு அளித்த ஆங்கிலேயர்களால் தனக்கு அளிக்கப்பட்ட சர் பட்டத்தை என்ன பண்றாரு, திருப்பி கொடுத்துரு. எதனால? தன்னுடைய தலைவரான annebeaent அம்மையாரை அரெஸ்ட் பண்ணி ooty க்கு எடுத்துட்டு போய் வச்சுறாங்க. ஸோ அதன் விளைவாக என்ன பண்றாரு, சுப்பிரமணிய அம்மை ஐயர்னு சொல்ற ஒரு நபர், சுயாட்சி இயக்கத்தை சேர்ந்தவர், அவர் என்ன பண்றாரு, தனக்கு ஆங்கிலேயரால் அளிக்கப்பட்ட சர் பட்டத்தை திருப்பி கொடுத்துறாரு. ஓகேவா?